கரூர் எல்ஜிபி நகர் குபேரசக்தி விநாயகர் ஆலய தன்வந்திரி சுவாமிக்கு புரட்டாசி அமாவாசை சிறப்பு அபிஷேகம். புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு கரூர் எல்ஜிபி நகர் குபேரசக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் தன்வந்திரி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம். இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு தன்வந்திரி சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தன்வந்திரி சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி துளசி மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஹாரத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் எல்ஜிபி நகர் குபேரசக்தி விநாயகர் ஆலய தன்வந்திரி சுவாமிக்கு நடைபெற்ற புரட்டாசி மாத அமாவாசை சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.